இப்போ சுண்டைக்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு சுண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இடிக்கல்லில் போட்டு இடிச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த சுண்டைக்காவை வதக்கிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த நல்லெண்ணெயில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இந்த சுண்டைக்காவை போட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். சுண்டைக்காய் இதில் வதங்குச்சுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ சுண்டைக்காய் வதங்கிடுச்சு. இதை வேற ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இன்னொரு வானல் வச்சு அதில் இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். அதில் உங்கள்கிட்ட தூள் பெருங்காயம் தான் போட்டுக்கோங்க. என்கிட்ட கட்டி பெருங்காயம் தான் நான் போய் போட்டிருக்கேன் எண்ணெயில்.
ம்ஹும்.
உளுத்தம் பருப்பு இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போது இதில் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரமோ அவ்வளோ காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல் பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போது ஒரு சின்ன கோலி குண்டு சைஸில் புளி போட்டுக்கலாம்.
கோலி குண்டு.
இப்போது இந்த சுண்டைக்காவையும் இதோட சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கேன். இதையும் இதோட போட்டு வதக்கிட்டா போதும். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போது இது ஆறினோடனே மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இதை இந்த மிக்சியில் ஜாரில் சேர்த்துட்டு